எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது 765 வெரைட்டி தக்காளி ரகம். இது வந்து பாருங்கள், சுருள் நோய். எங்கள் ஊர் சைடு வந்து முருடுன்னு சொல்லுவாங்க. தோட்டம் ஃபுல்லாகவே முருடு அட்டாக் ஆயிடுச்சு. போன வருஷம் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்தது, ரொம்ப இல்லை ஓரளவுக்கு வந்தது. இந்த வருஷம் சுத்தமாகவே வரல. நாங்களும் நிறைய மருந்தை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் வந்து ரிசல்ட்டு சரியாக வரல. சொல்கிற மருந்தெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இது பெஸ்ட்டு மருந்து தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ வந்து தோட்டம் அமையலை, ஸோ செட் ஆகாது பாருங்கள், இப்படி தான் இருக்குது செடி, இப்படி தான் இருக்குது. அதனால் பீக்கங்காய் விதை போடலான்னு சொல்லிட்டு இந்த விதை பாருங்கள், நாவி F1. நான் பீக்கங்காய் வீடியோ வந்து நிறைய டைம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா லென்த் இருக்கும். போன டைம் வந்து 2 வெரைட்டி போட்டிருந்தோம். இது ஒன்று, இன்னொன்று நாகா. நாகாக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா, இது வந்து நல்லா லென்த்து வரும், ஹீல்டும் வரும். அதனால் நாகாவே நாவியே போடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நாவியே போடுறோம். பாருங்கள், அதோட சீடு வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக தோட்டம் தக்காளி வந்து செட் ஆகலை, அதனால் இதுவே போட்டுடலாம், அட்லீஸ்ட் இதாச்சும் வரட்டும்னு நாங்கள் போடுறோம். ரிசல்ட் இதுக்கு வந்து நல்லா முருடுக்கு மருந்து இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்குறோம். எங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ போடணும்னு ஆசை தான், ஆனால் மழை வர மாதிரி இருக்கிறதுனால சீக்கிரம் போட முடியாது. வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் மருந்து ட்ரை பண்ணுறோம். நன்றி.